கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே 57வது வசனம். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் 50 வயது ஆகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். எனது அன்பு இறைமக்களே, இந்த யோவான் நற்செய்தியாளர் 8ஆம் அதிகாரத்திலே அந்த துவக்க வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் இயேசுவுக்கும் யூதர்களுக்கும் ஒரு தர்க்கம், வாக்குவாதம் உண்டாகுகின்ற ஒரு பகுதி. விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பெண்ணை அந்த இடத்திலே நியாயம் தீர்க்க வருவார்கள். அது என்ன தீர்ப்பானது என்பதை நாம் அறிவோம். இந்த வாக்குவாதம் கடைசி வரையும் அப்படியே தொடர்கிற போது, பிசாசு பிடித்தவன், நீ பிசாசுக்கு சொந்தக்காரன், நீ ஆபிரகாமை நீ பார்த்ததுண்டா, உனக்கு இன்னும் 50 வயசு கூட ஆகலையே, அப்படியெல்லாம் யூதர்கள் பல தர்க்கத்தை இங்கு பண்ணுகிறார்கள். இப்போது வாசிக்கப்பட்ட அந்த வசனம், ஆபிரகாமை நீ கண்டாயோ, அவர் கீழே 58 அதெல்லாம் நீங்க வாசித்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற பதில் என்ன அப்படின்னா, ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பாகவே நான் இருக்கிறேன். யூதர்கள் இயேசுவை பார்த்த கேள்வி கேட்ட வயது இயேசுக்கு என்ன அப்படின்னா, அவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தது 33 ஆண்டு காலம்தான். 3 ஆண்டு காலம் ஊழியம், 30 வயசு வரைக்கும் பல தச்சர் பணி, இதெல்லாம் அவர் பெற்றோர்களுக்கு சேவை செய்து வந்ததாக நாம் பார்க்கலாம். அப்போ இந்த 3 ஆண்டு காலம், அப்போ 31, 32, 33 அப்படிதான் இருக்கும். யூதர்கள் பார்த்து இயேசுவை பார்த்து கேள்வி கேட்கிற போது, ஆபிரகாம் பிறப்பதற்குமே முன்பே நான் இருக்கிறேன் என்று சொல்லுகிற இயேசுவானவர், இதைதான் யோவான் நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரத்திலே பதிவு செய்வார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது. அப்ப என்ன இதுல நம்ம புரிதல் வேண்டும் என்றால், பிதா, குமாரன் இயேசு கிறிஸ்து ஒன்று என்பதை இங்கு வெளிப்படுகிறது. பிதா தான் நானு, இயேசுதான் பிதா என்ற ஒரு உண்மை தன்மை இந்த வாக்குவாதத்திலே, யூதர்களுக்கும் இயேசுவுக்கும் ஏற்படுகிற வாக்குவாதத்திலே ஒரு உண்மைத்தன்மை வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். இதுக்கு பல வசனங்கள், ஆதாரங்கள் இருக்கிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாமும் எந்த குழப்பமுமின்றி அவர் ஒரே கடவுள், அவர் மூவரு கடவுள், மூன்றாக ஒன்றாக இருப்பவர் என்பதை அறிந்து புரிந்து இந்த கிறிஸ்தவத்தை நாம் தெளிவான முறையிலே பின்பற்றுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.